Lanjam Thavir Nenjam Nimir. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையின் 3 மக்களவை தொகுதிகளிலும் ஏற்கனவே உறுப்பினர்களாக உள்ள சுமதி, தயாநிதி, கலாநிதி ஆகியோரை மீண்டும் போட்டியிடுகின்றனர். ஸ்ரீபெரும்புதூரில் TR பாலுவும், தூத்துக்குடியில் கனிமொழியும், நீலகிரியில் ஆ. ராசாவும், வேலூரில் கதிரானந்தும் மீண்டும் களம் காணுகின்றனர். தேனி தொகுதியில் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தங்க தமிழ்ச்செல்வன் 2009ஆம் ஆண்டு அதிமுக வேட்பாளராகவும் 2019ஆம் ஆண்டு அமமுக வேட்பாளராகவும் போட்டியிட்டு தோற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை எண்ணி பார்க்கும்போது திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜர் கூறிய கூற்றுதான் நினைவுக்கு வருகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைவர் MK Stalin வெளியிட்டுள்ளார். அதில் குடியுரிமை திருத்த சட்டம், நீட் தேர்வு ஆகியன ரத்து செய்யப்படும் என்றும் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் நீட் தேர்வு ரத்து என்கின்ற முழக்கத்தை 2021 சட்டமன்ற தேர்தலின் போதே திமுக கூறியிருந்தது, இப்போதும் கூறியுள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்கின்ற உறுதிமொழியை ஒவ்வொரு தேர்தலின் போதும் கூறி வரும் திமுக இன்று வரை நிறைவேற்றாததுடன் மீண்டும் அதே உறுதிமொழியை கூறியுள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் ஒரு உறுதிமொழி இடம்பெற்றுள்ளது. இந்த உறுதிமொழியை மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நிறைவேற்ற வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் விருப்பமாகும். தமிழ்நாட்டில் எந்த நெடுஞ்சாலையில் சென்றாலும் 50 கிலோமீட்டர் தொலைவுக்குள் ஒரு நெடுஞ்சாலை சுங்கச்சாவடி உள்ளது. இவற்றில் சுங்க கட்டணம் என்னும் பெயரில் பெருந்தொகை வாகன ஓட்டிகளிடம் பெறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த சுங்கச்சாவடிகளில் கட்டணம் பெறுவதற்காக வாகனங்களை தடுத்து நிறுத்துவதால் செயற்கையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக வாகன ஓட்டுநர்களும் பேருந்து பயணிகளும் தெரிவிக்கின்றனர். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 75 ரூபாயாகவும், டீசல் விலை 65 ரூபாயாகவும், எரிவாயு சிலிண்டர் விலை 500 ரூபாயாகவும் குறைக்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்துள்ளது. முந்தைய சட்டமன்ற தேர்தலின் போது பெட்ரோல் விலை 10 ரூபாயும் டீசல் விலை 5 ரூபாயும் குறைக்கப்படும் என்று கூறிவிட்டு அதன் மீதான மதிப்பு கூட்டு வரியை குறைக்க திமுக அரசு மறுத்துவிட்டதை திருவாளர் தமிழர் நினைவு கூறுகிறார். மாநிலங்கள் தன்னாட்சி பெறும் வகையில் அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்படும், ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும், திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும், மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும், இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் என்கிறது திமுக தேர்தல் அறிக்கை. 1996 முதல் 2014 வரை தொடர்ந்து 18 ஆண்டுகள் மத்திய அரசில் இடம்பெற்றிருந்த போது இதையெல்லாம் செய்யாத திமுக இனியா செய்ய போகிறது என்று ஐயம் தெரிவிக்கிறார் திருவாளர் தமிழர். அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும் SDPI கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்குவதாக அதிமுக அறிவித்துள்ளது. இவை போக 16 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் அதிமுக வெளியிட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் தொடங்கிய பிறகும் 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சியால் மேலும் 16 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்து அறிவிக்க முடியவில்லையா என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 21 மாநிலங்கள் ஒன்றிய ஆட்சி பகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 102 மக்களவை தொகுதிகளில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. இவற்றில் தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகியவற்றில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நிறைவடையும். முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் 27. மறுநாள் வேட்புமனுக்கள் பரிசீலிக்கப்படும். வேட்புமனுக்களை திரும்ப பெற கடைசி நாள் மார்ச் 30. ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறும் தேர்தல் முடிந்த பின்பு ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சென்னையில் அண்ணாமலை முன்னிலையில் மீண்டும் பாஜகவில் இணைந்தார். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் மீது கொண்ட அன்பாலும் அவர்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற தணியாத ஆர்வத்தாலும் ஆளுநர் பதவியிலிருந்து விலகியதாக தெரிவித்தார். மக்களவை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும், எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பதை கட்சி மேலிடம்தான் தீர்மானிக்கும் என்றும் தமிழிசை தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையால் டிசம்பரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். சாட்சிகளை கலைக்கக்கூடாது, சான்றுகளை அழிக்கக்கூடாது, அனுமதியின்றி தமிழ்நாட்டை விட்டு செல்லக்கூடாது என்கின்ற நிபந்தனைகளையும் உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது. பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் உணவு விடுதி குண்டுவெடிப்பு நிகழ்வுடன் தமிழர்களை தொடர்புபடுத்தி அவதூறு பேசியதாக கர்நாடகத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் சோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் தியாகராஜன் என்பவர் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் மத்திய அமைச்சர் சோபா மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. 2 தொகுதிகளிலும் குக்கர் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். இது வழக்கமான குக்கர் இல்லை, தாமரையோடு வரும் குக்கர் என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிக்கிறது. தமாக 4 தொகுதிகள் கேட்கும் நிலையில் பாஜக 2 தொகுதிகள் மட்டுமே கொடுக்க முன் வந்ததால் ஜி.கே. வாசன் அதிருப்தி அடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாஜக தமாக பிரதிநிதிகள் இடையே இன்று நடைபெற்ற பேச்சில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. என்னதான் இழுபறி என்றாலும் தாமரைக்குள் தமாக என்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக திருவாளர் தமிழர் கூறுகின்றார். வேலூர் மக்களவை தொகுதியில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு தனது வேட்பு மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்துள்ளார் நடிகர் மன்சூர் அலிகான். மதவாத தாமரையையும் ஊழல் சூரியனையும் எதிர்க்கும் புலியை வாழ்த்துவோமே என்கிறார் திருவாளர் தமிழர். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.